ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் எப்படி செய்வதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உதிரி உதிரியாக சுவையாக இந்த சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி. இன்றைக்கி சண்டேன்றதால பசங்களாம் வீட்டில் இருந்தாங்க, அதனால நாங்கள் சிக்கன் பிரியாணி செஞ்சோம். அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா சுத்தமாக மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்துக்குவோம். இப்போ வாங்க நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். இரநூறு மில்லி ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். மூணு பட்டையை போட்டிருக்கேன். சட்டி நல்லா சூடேற்றுங்க. சூடேறணுன்னு செய்யுங்க, அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். அஞ்சு ஏலக்காய் அஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன். நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இதே மாதிரி செய்து பாருங்கள், பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து நாலு வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் மூணு எடுத்துக்கலாம். நான் சின்ன வெங்காயன்றதால நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நான் எண்ணெயில் நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்குனா தான் பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். பசங்களாம் வீட்டில் இருக்குள்ள இதே மாதிரி சிக்கன் பிரியாணி செய்து கொடுங்க. சிக்கன் வெயிலுக்கு நல்லா சூடேறும், அதுக்காக கொஞ்சமாக செய்து கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்போ தாங்க கலர் வரும். அதுக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூளை முதல்ல போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குறேன். வெங்காயம் நல்லா லேசாக கலர் மாறும். புதினா மல்லி தலையை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஒரு ஒரு பொடி போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். புதினா மல்லி தலையை நல்லா வாசனைக்காக பிரியாணி வாசனையாக இருக்கும். அதுக்காக முன்னாடியே புதினா மல்லி தலையை போட்டு நல்லா வெங்காயத்தில் வதக்கலாம். நல்லா வதக்குறேன் பாருங்கள். நீங்கள் ஒரு முறை எங்கள் வீடியோ பா செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகா ரெண்டு போட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் மூணு போட்டுங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா எழுபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்குவோம். அப்போ பிரியாணி சாப்பிடும் போல் இருக்குங்க. வாசனை நல்லா வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதக்குறேன் பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி சூப்பராக இருக்குங்க. சால்ட் உப்பு போட்டிருக்கேன். உப்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் கல் உப்பு கூட போட்டுக்கோங்க. நான் சால்ட் உப்பு போட்டிருக்கேன். தயிர் வந்து இரநூறு மில்லி போடுறேங்க. எலுமிச்சம்பழம் போடாததால் நான் வந்து இரநூறு மில்லி தயிர் போட்டிருக்கேன். நல்லா தயிரை வந்து வெங்காயத்தோடு நல்லா கிளறுங்க. எண்ணெய் வெங்காயம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும் தயிர் ஊற்றினோடனே. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். கழுவி வச்ச அரை கிலோ சிக்கனை வந்து வெங்காயத்தோடு போட்டு நல்லா கிளறிடலாம்.
நல்லா கிளறோம் பாருங்கள். மசாலாலாம் இதில் ஏறிடும், இஞ்சி பூண்டு வாசனைலாம் இதில் ஏறிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் செய்த சிக்கன் பிரியாணி நல்லா இருந்துச்சா எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இப்போ மூடி எடுத்து லேசாக மூடிடலாம். சிக்கன் லேசாக வேகட்டுங்க. பாருங்கள், சிக்கனில் மசாலாலாம் ஏறிச்சு, இஞ்சி பூண்டு வாசனைலாம் ஏறிச்சு, ஒரே வாசனையாக இருக்குது பாருங்கள். சிக்கனை லேசாக வெந்திருக்கும். ரொம்ப வெந்துண்டாக்கா சரி வர, கொஞ்சமாக வெந்தால் போதும். எட்நூறு மில்லி எண் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்டா நம்ம பாஸ்மதி ரைஸை வேக வச்சு கொட்டுறதுக்காக எட்நூறு மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அரை வேக்காடில் அரிசி வேக வச்சு கொட்டுறதுக்காக பாதி தண்ணி மட்டும் ஊற்றுறோம். ஏன்டா பாதி வெந்துடும், அதுக்காக பாதி தண்ணி மட்டும் ஊற்றுறேன். நீங்கள் ஊற வச்சு போடணுன்னாக்கா டபுளாக தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ மூடி எடுத்து மூடிடலாம். அரிசியை வந்து நல்லா சுடுதண்ணில் வந்து வேக வச்சிடுவோம். வெந்நீரில் நல்லா வேகட்டுங்க. உப்பு போட்டு லேசாக வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுங்க, அரை உப்பு. இப்போ வெந்துருச்சு, உலையும் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாமல் வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். ஒலை நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சிக்கனும் வெந்துருச்சு. பிரியாணி வாசனை வர ஆரம்பிச்சிடுங்க இப்போவே. அரை கிலோ பாஸ்மதி ரைஸை வேக வச்சதை வடிகட்டி இதோடு சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேருங்க. தண்ணியோடு கொட்டினா சொத சொதன்னு இருக்கும். ஆக தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி கொட்டிடுங்க. அப்படியே மேலேயே அப்படியே தடவி விடுங்க. இதே மாதிரி கடையில் வாங்குற பிரியாணி விட வீட்டில் செஞ்ச பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் சுட சுட நம்ம இதே மாதிரி செய்து கொடுக்கலாம். பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஸ்கூல் லீவ் டைம்லாம். இதே மாதிரி அரிசியை நல்லா தடவி விட்டு மூடி எடுத்து இப்போ மூடிடலாம். பத்து நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. கேசரி பவுடர் கொஞ்சமாக போட்டுக்குங்க. அது வெந்நீரில் கரைச்சி ஊடி மூடி எடுத்து மூடிடலாம். உங்களுக்கு வேண்டாம் ஊற்றிக்கலாம், வேணாண்டா விட்டுடலாம். இது ஆப்ஷன் தான். ஒரு பாத்திரம் தண்ணி எடுத்து மேலே வச்சு மூடிடுவோம். பிரியாணி அப்போ தாங்க நல்லா புழுங்கும். பூத்து விட்டு வரங்க பிரியாணி. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்கள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. இதே மாதிரி கேசரி பவுடரை எட்ட எட்ட இதே மாதிரி நம்ம கரைச்சி ஊற்றுனோண்டா ஒரு பிரியாணியில் கலந்துருக்கும், ஒரு இதில் கலராமல் இருக்கும். உதிரி உதிரியான பிரியாணி நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் வீடியோவை ஆரம்பம் முதல் முடிவு வரை பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
சூப்பராக டேஸ்ட்டான அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். எங்கள் வீடியோவை ஆரம்பம் முதல் முடிவு வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு சைடிஷ்டாக வெங்காயம் பச்சடி செஞ்சுருக்கேன். அதை வச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. சூப்பரான பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கறிலாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சிக்கனு ரொம்ப வேக்காடு கொடுக்க வேணாம், சீக்கிரமாக சிக்கன் வெந்துடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வெங்காயம் பச்சடி சிக்கன் பிரியாணியோடு சேர்த்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். சான்ஸே இல்லைங்க, செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதேமாதிரி செய்து சாப்பிட்டோம். நீங்கள் எப்படி செய்து சாப்பிட்டீங்க எனக்கு கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எங்கள் வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.